அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயக பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரத்தை அணிகலன்களாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசிக்காரர்களுக்கு நவகிரக நாயர்களின் முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. தள்ளி வைத்த காரியங்களை செய்ய தொடங்குவீங்க. லாபகரமான முதலீடுகளால் நிரந்தர வருமானத்தை பார்ப்பீங்க. செவ்வாய் 2, 3ஆம் இடத்துல இருக்காரு. காத்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். புதன் 4, 5ஆம் இடத்துல இருக்காரு. பெண்கள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறுவாங்க. புதிய இடத்துல இருக்கின்ற பெண்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. உங்கள் உடல்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குரு பகவான் 2ஆம் இடத்துல இருப்பதால நீங்கள் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சுக்கிரன் 5, 6ஆம் இடத்துல இருக்காரு. காதலித்த பெண்ணை கைபிடிக்கும் பாக்கியத்தை நீங்க அடைவீங்க. வீட்டில் மழலை செல்வம் தவிழும். கடவுள் உங்களுக்கு பக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலில் எதிர்பார்த்த வெற்றியை நீங்க பெறுவீங்க. வீடு கட்டுவதற்கான மன இடம் வாங்க தொடங்குவீங்க. ராகு 11ஆம் இடத்துல இருப்பதால மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. வேலை காரணமாக குடும்பத்தை பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேது 6ஆம் இடத்துல இருக்காரு. மனைவியிடம் வில்லங்கமாக பேசினால் விவகாரத்தில் நீங்கள் தொடங்கி ஏற்படக்கூடியதாக இருக்குது. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைய விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மேச ராசியை பொறுத்தவரை ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக இருப்பதால் அற்புதமான ஒரு ராசியாக கூட சொல்லப்படுது. மேச ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் வழிபட்டு வாருங்கள். தீபம் ஏற்றி வீட்டு பூஜை அறையில் மனதார நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து வழிபட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்கள் நான் ராசி மண்டலத்தில் முதல் ராசியாக இருப்பதால் திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மேசராசியில் அஸ்வினி 1 2 3 4 பாதங்கள், பரணி 1 2 3 4 பாதங்கள், கார்த்திகை 1ஆம் பாதம் அடங்கியிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் சுப மங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுகள் நடைபெறும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். வீடு வாடகை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அடிக்கடி ஏற்படும் பயணங்கள், வீடு மாற்றம் அல்லது தூரமான அல்லது விரும்பாத இடத்திற்குரிய மாற்றங்கள் ஆகியவை ஏற்படலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. இந்த வாரம் எல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன வரவு அதிகரிக்கும். குடும்ப உறவினர்களின் ஒத்துழைப்பால் குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். அன்றாட வாழ்க்கையில விரும்பத்தகாத நபர்களின் குறுக்கீடுகள் இருக்கும். வீடு மற்றும் வாகனத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். இதனால உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் உங்களை கையை கடிக்கும் அளவு இருக்கு. சுய முயற்சிகள் கடினமாக வெற்றிகளை பெற்றுத்தரும். புனித பயணங்கள் போகுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். தொழிலில் சிறு சிறு ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பாலருடன் உங்களுக்கு சந்தோஷமான சந்திப்புகள் ஏற்பட்டு மகிழ்ச்சி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத விதமாக ஆசிரியர் மற்றும் பெரியவர்களின் ஆசைகள் கிடைக்கும். புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் நீங்கள் ஏற்றம் காண்பிப்பீங்க. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வார பூஜை வழிபாடுகளை எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மதிப்புமிக்க மனிதர்களின் நட்பால் உங்களுக்கு அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். குறுகிய காலத்திற்குள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். துன்பம் மற்றும் செலவுகள் மிகுதியான பயணங்களை தொல்லை தரும். விபத்துகள் மற்றும் காயங்களில் இருந்து தப்பிக்க உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தோல்விகளை கண்டு துவண்டு விடாதீங்க. எதிர்பாளருடன் ஏற்படும் சாதாரண பழக்கம் காதலாக மாற வாய்ப்பு இருக்கு. இது பிரச்சனையாக கூட மாற வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டமாக அமைய விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மேசராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக இருக்குது. தடைகளை கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரம். தொழில் குறைவருக்கு வியாபாரிகள், உத்தியோகர்கள் எந்த விஷயத்தையும் நேரடியாக கண்காணிக்க வேண்டும். தொழில் வியாபார விரிவாக்க முயற்சிகள் சிறிது காலம் ஒத்தி வைக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள் புதிய முதலீடுகள் செய்ய இந்த வாரம் செய்ய வேண்டாம். கலைத்துறையினர் எதிர்பாராத அரசு அங்கீகாரம் பெறுவாங்க. கலைத்துறையினர் நேரடி போட்டிகளை எதிர்கொண்டு வெல்வாங்க. குடும்ப சச்சரவுகள் இல்லாத இல்லத்தரசிகளின் கோபத்தை வெளிக்காட்டாமல் இருப்பது நல்லது. எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். செலவுகளுக்கு ஏற்ற வரவும் உண்டு. ஏற்றுமதி, வெளிநாடு தொடர்பான லாபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மருத்துவம் சார்ந்த செலவுகள் நேரிடலாம். ஆதாயங்களை கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை தேவை. அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பழுக்கு ஏற்பட வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. வாடிக்கையாளர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளிடம் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தில் நிம்மதி குறையலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உறவினர்களின் வருகை இருக்கும். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனம் தேவை. அரசியல் துறையில் பெயர், புகழ், கௌரவம் தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்கள் நிலுவையில் இருந்த பணத்தொகைகளை கைக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர்வீக சொத்துல இருந்த இழுபறி மாறும். தொழிலில் இருந்த மந்தத்தன்மை மாறும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் நீங்கும். கண் முன்னே தலை விரித்தாடும் செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி ஓட வேண்டியிருக்கும். இந்த வாரம் குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தாரின் வெறுப்புக்கு ஆளாக போயிருப்பீங்க. செல்வாக்கு, அந்தஸ்து பாதிக்கப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் கவனம் செல்லாது. சிலர் சொந்த பந்தங்களை விட்டு பிரிய நேரிடலாம். சிலருக்கு உறவு பகையாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.